பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பாக்கம் பகுதியில் புதிதாக பிரியாணி கடை திறப்பு விழா நடைபெற்றது இதில் நடிகர் ஆர்யா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பிரியாணி கடையை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார் திறப்பு விழாவிற்கு நடிகர்கள் வருவது என்றால் பேனர்களும் மேலதாளங்களும் முழங்க சிறப்பான வரவேற்புகளும் அளிக்கப்படுவது வழக்கம் ஆனால் நடிகர் ஆர்யா தனது நண்பரின் புதிய பிரியாணி கடை திறப்பு விழாவிற்கு எந்தவித ஆரவாரமும் இல்லாமல் எளிமையான முறையில் வந்து திறந்து வைத்துவிட்டு சென்றார் நடிகர் ஆர்யா வந்த பிறகுதான் அங்கு அவர் வந்திருக்கிறார் என அங்கிருந்த பலருக்கு தெரிய வந்த நிலையில் காண பலர் வந்தனர் பின்பு நண்பரின் பிரியாணி கடையை எளிமையான முறையில் திறந்து வைத்துவிட்டு அங்கு உணவு அறிந்துவிட்டு சென்றார் வணக்கம் இன்றைக்கி வந்து ஓல்டு மிர்ச்சி பிரியாணி ஒரு ஃபிஃப்த்து பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க சரவணன் ராம் சுந்தர் வந்து ஒரு லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து இந்த பிராண்ட் வந்து சென்னையில் இருக்குது ரொம்ப ஃபேமஸான ஒரு பிராண்டு நீங்கள் ஸ்விக்கிலாம் போய் பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ ஸ்விக்கியெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ரொம்ப ஹையான ரேட்டிங் இருக்கிற ஒரு பிராண்டு பிரியாணிக்குன்னா கண்டிப்பாக ஓல்டு மிர்ச்சி பிரியாணி தான் இப்போ வந்து இப்போ வந்து ஆழ்வார்பேட்டு தராமணி இப்போ இப்போ வந்து காட்பாக்கம் பொருளில் தொடர்ந்துருக்காங்க வெறும் பிரியாணி மட்டும் இல்லை இவங்களோட டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு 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 ஆத்தண்டிக் ஒரு ஹைதராபாத் பிரியாணி டேஸ்ட் இருக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும் அண்ட் பீப்புள் லைக் இட் அண்ட் இது வந்து இது ஃபிஃப்த்து தான் இதுக்கு மேலே ஒன்று நிறைய ஓப்பன் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ ஐ திங்க் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து ஒவ்வொரு டேஸ்ட்ஃபுல்லாக கரெக்டான லொக்கேஷன்ஸு ரொம்ப நிறைய ஓப்பன் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக பண்ணுறாங்க ஸோ டெஃபினெட்லி இங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும் இந்த ஓல்டு வெஜ்ஜி பிரியாணி and um, all the best guys. Thank you. Thank you. Thank you. Thank you. opening and Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you